வருஷம் மூணு வருஷம் ஒன்றா இருப்பான், குழந்தை பெறுவான், அவன் எங்கேயாவது ஓடி போயிடுவான். அப் அப்பா தெரியாத ப- பசங்க நிறைய இருக்கு இங்க அமெரிக்கால. அவன் என்ன பண்ணுவான், ஒரு ஏஜுக்கு அப்புறம் அம்மாவை விட்டு அவன் தனியா ஒரு லைஃப்ல போவான். இது மாதிரி ஒரு கலாச்சாரமே சீர்கெட்டு இருக்கு. நம்ம அமெரிக்கா பார், அஹ் பிரிட்டான பார் நம்ம சொல்லுவோம். ஆனா அங்க கலாச்சாரங்கிறதே கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, ஒரு பற்றுதல் கிடையாது. அதனால வந்து இந்த கலாச்சாரத்தை நம்ம வந்து இந்து கலாச்சாரம் ஒண்டி தான் நம்மளை ஒன்றுக்கு ஒன்று இணைக்குது. ஒரு கோயில், ஒரு இது, ஒரு கோயில்ல ஒரு விசேஷமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடு, ஒரு நம்மளுக்குள்ள இருக்க ஒரு ஒரு இணக்கம், எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு பழக்கம், இது எல்லாமே நம்மளுக்கு கொடுக்குது. அதை அந்த மாதிரி இந்து ம- மதத்தோட பழக்க வழக்கங்கள் எல்லாம் நீங்க இன்னும் இதுலயே நான் தொடர்ந்து நீங்க இருக்கணும். எந்தவித மதம் மாற்ற சக்திகள் யாரு வந்தாலும் அவங்கள உள்ள விடக்கூடாது. ஏன்னா உங்களை தான் ஈஸியா மாத்த வருவாங்க. அதனால தான் நான் சொல்றேன். அதனால இன்னைக்கு நம்ம தீபாவளி கொண்டாடும் போது நம்மளும் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடணுங்கிற ஒரே எண்ணம் தான், வேற எதுவும் இல்லை. நம்ம வந்து எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கோம். ஒரு வாட்டி ஒரு ந- ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தோம், ரெண்டு தினம் வந்தோம்.
ரெண்டு ரெண்டு டைம்.
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் வர முடியல. அவ்வளவுதான். தொடர்ந்து வரோம் நாங்க. உங்களுக்கு விநாயகர் தெரியும், இந்த ஏரியால தான் இருக்காரு, ஆனா அந்த ஏரியால தான் இருக்காரு. நாங்களும் பாண்டிச்சேரியில தான் இருக்கோம். அதனால அது இந்த விஷயம் தான் சொல்றதுக்காக. அதனால உங்க பசங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுங்க, படிக்க வைங்க எல்லாரையும். உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் இங்க ஒரு இங்க வந்து எவ்வளவு பேர் படிப்பாங்கன்னு ஒரு டியூஷன் சென்டர் கூட நாங்க ரெடி பண்ணுவோம். டியூஷன் சென்டர் மாதிரி நீங்க எதாவது கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் யாராவது வந்து கிளாஸ் எடுத்துட்டு போவாங்க. அவங்க அவங்க ஹோம் ஒர்க்கை பண்ண வைப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வந்து கிளாஸ் எடுக்க போகல, கிளாஸுக்கு அவங்க ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த சந்தேகங்களை சொல்லி கொடுப்பாங்க. உனக்கு புரியல, ஒரு பையனுக்கு சீக்கிரம் புரியலன்னா சொல்லி கொடுப்பாங்க, அவனை பண்ண சொல்லி சொல்லிப்பாங்க. இது மாதிரி விஷயங்களும் நான் பண்ண முடியும். உங்களுக்கு என்ன விதமான வேற அஹ், உதவி, மருத்துவ உதவி எது வேணாலும் எதாவது செய்ய முடியும். மருத்துவ உதவினா உங்களை எல்லாம் டெஸ்ட் பண்றது, எல்லாருக்கும் உங்களுக்கு ஏதாவது ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு எல்லாரும் ஒரு டாக்டர்ஸுக்கு டெஸ்ட் பண்றது, இது மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம நாங்க செய்யறோங்க. எதுவும் எதுலாம் கிடையாது. எல்லாரும் நம்ம இந்து மதத்துல இருக்கவங்க எல்லாரும் ஒண்ணு, ஒற்றுமையா இருக்கணும். ஒரே காரணம் தான், வேற எதுவும் கிடையாது. இப்ப நம்ம இது பண்ணலாம்.
ம். ஒரு ஒரு குடும்பமா வாங்கி சொல்லுங்க. ஆ, அந்த அம்மா.
இந்த இந்த இயக்கம் மூலமா வந்தவர் தான் இப்ப இருக்கிற பிரதமர் மோடியும். இல்ல, அவர் அந்த R S S இயக்கத்திலே வந்தவர் தான். அதனால தான் அவர் வந்து நல்ல விஷயங்கள்லாம் பண்ண முடியுது அவரால்.
ஏய், நல்லா
வா, வெங்கடேசன் நீங்க
கிட்ட வந்து எடுங்க சார்.
ஆ?
அப்படியே வாங்கி போட்டோ எடுப்பாங்க.
வா விநாயகர், நீ கொடு.
ம்,
வா, நீ கொடு.
வாங்கி வாங்கி.
யாருக்கு யாருன்னு நீங்க சொல்லுங்க.
புரியுங்களா? இருக்கு இருக்கு இருக்குது.
ஒரு ஆ.
நான் ஆறு.